கூலி படத்தினுடைய அப்டேட்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
இன்னும் ஒரு 2-3 நாளில் அதை பற்றின இன்னொரு அப்டேட், ஒரு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் படத்தினுடைய லேட்டஸ்ட் அப்டேட். ஜெயிலர் 2 படத்தினுடைய நெல்சன் இயக்கக்கூடிய படம். அந்த படத்தினுடைய ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஷெட்யூல் பேலன்ஸ் இருக்குது. இன்னொரு ஒரு 40% படம் அது முடிஞ்சிருச்சுன்னா ஜெயிலர் 2 ஃபினிஷ். இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல், ரஜினிகாந்தனுடைய அடுத்த படத்தை இயக்கப் போவது நித்திலன் சுவாமிநாதன். மகாராஜா டைரக்டரை சூஸ் பண்ணதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. 70 வயசுல நான் வந்து வெக்க வச்சுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஹை ஸ்பீடில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து எதுக்குயா இந்த இலக்கிய விழாவுக்கு புத்தக வெளியீடு விழாவுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு யதார்த்தத்தை பிரதிபலிக்க தன்னை தாழ்த்தி கொண்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்கல்ல, தன்னை உணர்ந்த ஆள்கள் மட்டும்தான் அப்படி பேச முடியும். வேள்பாரி கதை வந்து ஒரு பெரிய கதை. ஏற்கனவே அந்த வேள்பாரி கதையை திரைப்படமாக பண்ணுவதற்காக அதை ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு சங்கர். வச்சு அதை திரைக்கதையாக பண்ணக்கூடிய வேலையை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த படத்துக்கு யார் தயாரிப்பாளர்? இவ்வளோ பெரிய பொருட்செலவில் சமீபத்தில் 2 பெரிய தோல்வி படங்களை கொடுத்த சங்கரை நம்பி இவ்வளோ படத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கு யார் இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் சமீப காலமாக சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
இது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சில ட்வீட்டுகள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு தமிழ் அரசன் பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழா அதை எடுக்க போறாங்க திரைப்படமா, ஆனா அந்த மேடையில பாத்தீங்கன்னா தமிழர்களே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட்டு.
இல்லை, எல்லாரையுமே தமிழர் இல்லை அப்படின்னா யார் தமிழர்? இது வந்து ஒரு ஒரு என்ன மனநிலைன்னு நமக்கு ஒன்றும் புரியல. இப்போ பேசக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் அவன் என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழின்னு பார்த்துக்கிட்டே போனால் எந்த கருத்தையுமே நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றுக்கிற முடியாது.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி படம் அடுத்த மாதம் வந்து வெளியிட இருப்பதாக செய்திகளானது வெளியாகி இப்போ ரசிகர்கள் எல்லாம் எப்போ டிக்கெட் வந்து புக் பண்ணலான்ற ஒரு ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூலி படத்தினுடைய அப்டேட்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
கூலி படம் அடுத்த மாதம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் தயாராகிட்டு இருக்கு. இந்த மாதம் கடைசியில் வந்து அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ரீ பிஸ்னஸே நடந்திருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். ஆனால் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் சில முக்கியமான விஷயங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் பேசுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் அதை எதிர்பார்ப்போம். அது இந்த மாதம் கடைசியில் வைக்கிறாங்க. இப்போ படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங் வேலைகளை நம்ம அனிருத் ரொம்ப பரபரப்பாக செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 2-3 நாளில் அதை பற்றின இன்னொரு அப்டேட், ஒரு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் படத்தினுடைய லேட்டஸ்ட் அப்டேட். இந்த படத்தில் முக்கியமான ஒரு ரோல், அது ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டரில் வந்து ஸ்ருதி ஹாசன் நடிக்கிறார். ஒரு மெயின் வெயிட்டான ஒரு ரோல் அந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் படத்தை பற்றின கூடுதல் தகவல்கள்.
சார், இப்போ கூலி படத்துக்கு அப்புறமா ரஜினி அவர்கள் வந்து என்ன மாதிரி என்னென்ன படங்கள் நடிக்க இருக்கிறாரு, அவருடைய லைனப் பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அடுத்த படம் எல்லாருக்கும் தெரியும், ஜெயிலர் 2. ஜெயிலர் 2 படத்தினுடைய நெல்சன் இயக்கக்கூடிய படம். அந்த படத்தினுடைய ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஷெட்யூல் பேலன்ஸ் இருக்குது. இன்னொரு ஒரு 40% படம் அது முடிஞ்சிருச்சுன்னா ஜெயிலர் 2 ஃபினிஷ். ஜெயிலர் 2க்கு பிறகு அவர் என்ன படம் பண்ணுறார் அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வி. எல்லாரும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது பல டேரக்டர்ஸ் வந்து ஜெயிலர் 2க்கு பிறகு இவர் தான் பண்ண போகிறாரு, குறிப்பாக ஹெச் வினோத் தான் ஜெயிலர் 2க்கு பிறகு படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி போச்சு. ஜெயிலர் 2 ஹெச் வினோத்தும் அவரும் தனியாக சந்திச்சு கூட ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அது ஒரு வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், பல டேரக்டருடைய பேர் அடிபட்டுச்சு. அவர் தான் ஜெயிலர் 2க்கு பிறகு ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா, ஜெயிலர் 2 முடிஞ்ச பிறகு ஒரு 3 மாதம் அவர் வந்து ரெஸ்ட் இருக்கிறார், ஓய்வில் இருக்கிறார். அந்த ரெஸ்ட் முடிச்ச பிறகு தான் அதுக்கு அடுத்த படம். அந்த ரெஸ்ட்டில் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய பயோபிக் எழுத போகிறதா சொல்கிறாங்க, சிலர் என்ன சொல்கிறாங்க, சிலர் ஓய்வில் இருக்க போகிறதா சொல்கிறாங்க, சிலர் வெளிநாட்டு பயணம் போக போகிறாருன்றாங்க, சிலர் இமயமலைக்கு போகிறாருன்றாங்க. இதனால் பலரும் பலர் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 3 மாதம் ஒரு கேப் எடுத்துக்கிறார். ஜெயிலர் 2 முடிச்சுட்டு ஒரு 3 மாதம் கேப் எடுத்துகிட்டு தான் அதுக்கு அடுத்த படம் ஆரம்பிக்க போகிறாரு. இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல், அடுத்த படத்தை ரஜினிகாந்தனுடைய அடுத்த படத்தை இயக்கப் போவது நித்திலன் சுவாமிநாதன். குரங்கு பொம்மை, மகாராஜா படங்களெல்லாம் இயக்க நித்திலன் சுவாமிநாதன் தான் அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. சமீபத்தில் ரெண்டு பேரும் சந்தித்த ஒரு மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அது சம்மந்தமாக ஃபோட்டோஸ் எல்லாம் கூட வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் தயாரிக்கிறதாகவும் அந்த படத்துக்கு உண்டான ஸ்கிரிப்ட் ஒர்க்கை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
ம்.
படத்தினுடைய ஒரு ஒன்லைன் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒன்லைன் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதை தொடர்ந்து அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு முடிஞ்ச பிறகு இவர் சொன்ன கதை, அவர் சொன்ன ஸ்கிரிப்டெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அடுத்த மட்டமாக அந்த படம் டேக் ஆஃப் ஆகும். இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டு அப்டேட். அடுத்த படத்தை மகாராஜா டைரக்டர் பண்ண போகிறாரு அப்படின்னு.
ம்.
மகாராஜா டைரக்டரை சூஸ் பண்ணதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க.
என்ன காரணங்கள்?
அதாவது இவரை பொறுத்த மகாராஜா படம் வந்து சைனாவில் பயங்கர ஹிட்டு, பெரிய அளவில் வசூலை அள்ளி குவித்திருக்கு மகாராஜா படம் சைனாவில். அப்போ அந்த படத்தை ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஏற்கனவே சைனாவில் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது.
ம்.
பல சைனா ரசிகர்கள் வந்து அவர்கிட்ட நித்திலன் கூட சேர்ந்து பண்ணுங்கன்ற மாதிரியான மெசேஜ் எல்லாம் விட்டுருக்காங்க போல். அதெல்லாம் பார்த்தப்ப தான் நித்திலனோட சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காரு. அவரை கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு. அந்த கதையும் அவருக்கு பிடிச்சி போயிருக்கு. அதுக்கு டெவலப் பண்ணக்கூடிய வேலைகள் பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறதா இருந்துச்சு. இப்போ வந்து ரெட் ஜெயண்ட் தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. ரெட் ஜெயண்ட் தான் ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கை நித்திலன் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவர் எல்லாருக்கும் ஒரு கேள்வி, நித்திலன் வந்து ஒரு ஃபீல் குட் படம் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டரு.
அதுதான் சார். இப்போ நெல்சன் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு மாஸ் வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க எல்லா படங்கள்லையும். ஜெயிலர் டியூலையும் அதை நம்ம எதிர்பார்ப்போம், கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஆனா இப்போ இவருடைய கதைகள் பொறுத்தவரைக்கும் மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி எல்லாம் வந்து ரொம்பவே இயல்பா, எந்த ஒரு அவருக்குன்னு ஒரு மாஸ்லாம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஏற்கனவே அஜித் அவர்களுக்கு செட் ஆகல, இவருக்கு எப்படி செட் ஆகும், அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு. நீங்க அதை எப்படி?
இல்லை, அதான் எல்லாருடைய கேள்வி அதுதான்.
ம்.
நித்திலன் சுவாமிநாதன் ரஜினிகாந்த் காம்பினேஷனா? இவர் இந்த மாதிரியான ஒரு யதார்த்த சினிமாவை நோக்கி எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர், இவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ, ரெண்டு பேரும் சேர்த்து எப்படி இப்போ செட் ஆகும்? இவர் ஒரு சூப்பர் ஸ்டார், இவர் நடந்து வந்தாலே தீப்பொறி பறக்கும். அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து அங்கே வந்து கமலா விஜய் சேதுபதியவே அவர் 50 வயசு ஆளாக காமிச்சவர், ஒரு பெரிய குழந்தைக்கு அப்பாவாக காமிச்சவர், இவர் கூட சேர்ந்து எப்படி பண்ண போகிறாங்கன்றாங்க. ஒவ்வொரு டைரக்டரும் ஒவ்வொரு கதையை தீர்மானிக்கிற போது அந்த நடிகர்கள் தீர்மானிப்பாங்க. அப்போ ரஜினிகாந்த் அவர்களை வச்சு பண்ணுறப்ப அதுக்குண்டான கதையை ரெடி பண்ணுவார். அப்போ வந்து மணிகண்டன் அந்த காலத்தில் இருந்தார்னா எல்லா ஜானர்லையும் படம் பண்ணியிருக்கார் மணிவண்ணன். அதாவது ஒரு 100வது நாள்னு ஒரு ஹாரர் படம் பண்ணுவார், ஒரு பக்கம் அமைதி படம்னு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணுவார், கோபுரங்கள் சாய்தல்னு ஃபேமிலி ட்ராமா பண்ணுவார். இந்த மாதிரி எல்லா ஜோனர்லையும் படம் பண்ணுவார். அப்போ ஒரு டைரக்டராக இருக்கிறவங்க எல்லா ஜோனர்லையும் படம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ உச்சபட்சமாக ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு நடிகரோட படம் பண்ணணுங்கிறது தான் பெரும்பாலான டைரக்டருடைய ஆசையாக இருக்கும். அப்போ அவருக்காக ஒரு கதை பண்ணுவாங்க, ஒரு நடிகருக்காக ஒரு கதை பண்ணுவாங்க, கதைக்காக சில நடிகர் தேர்வு பண்ணுவாங்க. இப்போ இவரோட டேட் கிடைச்ச பிறகு இவருக்காக ஒரு கதை பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் வேட்டையன் படத்துக்கு விமர்சனமான கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் கூட இந்த மாதிரியான படங்கள் ஒரு மெசேஜ் உள்ள படங்களை நீங்கள் இருக்கணும். ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தாலும் அதில் ஒரு மெசேஜ் இருந்துச்சு, அந்த மாதிரி மெசேஜ் உள்ள படங்களே நீங்கள் நடிக்கணும்னு நிறையா கோரிக்கை வச்சாங்க. ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு பெரிய உச்சநட்சத்திர நடிகர்கள் ஒரு மெசேஜ் சொல்கிறப்ப ஈஸியாக போய் கன்வே ஆகும். அது கல்வியினுடைய அவசியம், கல்வியில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்கேமு, இந்த கோச்சிங் சென்டரில் நடக்கக்கூடிய ஸ்கேம்லாம் வேட்டையன் படத்தில் பேசியிருப்பார். அந்த மாதிரி உச்ச நட்சத்திர நடிகர்கள் வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை பேசுகிறப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அது வந்து போய் சேரும். அப்போ நித்திலன் மாதிரியான ஒரு படம் பண்ணக்கூடிய டேரக்டரோட ரஜினிகாந்த் பண்ணுறப்ப ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு மெசேஜை கன்வே பண்ணுவாங்க கண்டிப்பாக. அது அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு கமர்ஷியல் படம், அதுக்குள்ளே ஒரு மெசேஜ் உள்ள படமாக கண்டிப்பாக இருக்கும். அதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது ரஜினிகாந்துக்கு ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு படத்தை நித்திலன் கண்டிப்பாக பண்ணுவார்.
வேட்பாரி புத்தக விழாவானது நடந்து முடிஞ்சது. அந்த ஒரு நிகழ்வுல வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு பாராட்டுகள் வந்தது. அதாவது ஸ்டாண்டப் காமெடினே தோத்துருவாங்க, அந்த அளவுக்கு ரஜினிகாந்துடைய ஸ்பீச் இருக்கு, அவ்வளவுக்குள்ள ரசிக்கிற வகையில பேசுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அவருடைய கருத்துக்கள் அங்க நிறைய பேசினார் இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
வேள்பாரி நாவலுடைய 1,00,000 காப்பி வந்து விற்றுருக்கு. இது வரைக்கும் தமிழ் இப்போ சமீப காலமாக இலக்கிய துறைகளில் 1,00,000 புத்தகம் விற்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய சாதனை.
ம். ம்.
இன்றைக்கி படிக்கிற பழக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. படிக்கிற புத்தகம், ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க, கவிஞராக இருக்கீங்க, அப்படிங்கும்போது புத்தகம் நீங்கள் போட்டிங்கன்னா பெரும்பாலும் பார்க்குற இடத்துல ஒரு நண்பர்களுக்கு புத்தகத்தை பரிசாக கொடுக்குறது, அவங்க திருப்பி அவங்க எழுதின புத்தகத்தை பரிசாக கொடுக்குறதுங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. புத்தகம் வாசிப்புங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது மக்கள் மத்தியில். அதுக்கான நேரம் இல்லை. பெரும்பாலான நேரங்களை ஃபோன் ஆக்கிரமிப்பு பண்ணிடுது, பெரும்பாலான நேரங்களை வந்து டிவி ஆக்கிரமிப்பு பண்ணிடுது. அவங்களுக்கு டைம் இல்லை, வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, அதுக்காக டயத்தை ஒதுக்க முடியல. பெரும்பாலும் எலக்ட்ரானிக் மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள் இது ஆக்கிரமிப்பிருச்சு. அப்போ படிக்கிற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிப்பு பழக்கம் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வேள்பாரிய மாதிரியான 2 தொகுப்புகள் உள்ள ஒரு பெரிய புத்தகம் 1,00,000 காப்பி விற்றுருக்குங்கிறதே ஒரு பெரிய சாதனை.
ம்.
ஆனந்தவிகடன் அதை வெளியிட்டாங்க. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் எழுதிய ஒரு நாவல், ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் நாவல். அந்த நாவலை பற்றி கிட்டத்தட்ட 1,00,000 காப்பி விற்றதினுடைய அது ஒரு விழாவாக கொண்டாடணும் ஆனந்தவிகடன் முடிவு பண்ணி அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள், சங்கர், அப்புறம் அந்த நாவலாசிரியர் சு. வெங்கடேசன், அப்புறம் அந்த பதிப்பு விகடன் பதிப்பகத்தினுடைய ஆசிரியர் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதில் பலரும் பேசினாங்க.
அதில் குறிப்பாக வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசின பேச்சு தான் பெரிய அளவில் எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. அதில் சொன்னது, 70 வயசில் நான் வந்து இன்றைக்கி வந்து வெக்கு வச்சுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஹை ஸ்பீடில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து எதுக்குயா இந்த இலக்கிய விழாவுக்கு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு யதார்த்தத்தை பிரதிபலிக்க, தன்னை தாழ்த்தி கொண்டு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கல்ல, அது வந்து உண்மையிலேயே அது வந்து ஒரு ஒரு அடுத்து தன்னை உணர்ந்த ஆள்கள் மட்டும்தான் அப்படி பேச முடியும். பொது வழியில் தன்னை உணர்ந்தவர் மட்டும்தான் தன் மீது உள்ள விமர்சனங்களை ஏற்றுக்கிண்டு அதை அப்படியே அவங்க திருப்பி பேச முடியும். ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரைக்கும் தன்னை பற்றி எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து அதை பேசியிருக்கிறார்.
சார், இது ஏற்கனவே திமுக மேடையில வந்து துரைமுருகன் அவர்களை வந்து அவருடைய நண்பர் அப்படின்ற அடிப்படையில் அவர் பேசின விஷயங்கள் சர்ச்சையாச்சு. அதையும் வந்து அவர் கேலியாக இதுலயே பதிவு பண்ணியிருந்தார். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அது இப்படி பேக் ஃபயர் ஆகும்னு நான் யோசிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அது துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் ரொம்ப விளையாட்டாக பேசக்கூடியவர், எல்லாரையும் நிறையா கிண்டல் பண்ணக்கூடிய அந்த அந்த அடிப்படையில் அவர் பேசினார். அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதுக்கு ரெண்டு பேருக்குள்ள சமாதானம் ஆயிடுச்சு. அன்றைக்கி அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டார். இந்த மேடையில் அவர் சொன்ன விஷயம்தான், நீங்கள் இன்னொரு சக போட்டியாளராக இருக்கக்கூடிய கமலஹாசனை உயர்த்தி பேசுகிறார். நீங்கள் வந்து அவர் படித்தவர், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர், அவரை இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்கலாம், சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாம். அவர் வந்து பல கம்பராமாயணத்தை பற்றிலாம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசுவார். அப்படி இலக்கியம், ஆன்மீகம், இந்த மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட ஆட்களை கூப்பிட்டுருக்கலாம். ரஜினிகாந்த் ஆகிய திரைப்பட நடிகர் என்ன கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிறைய எழுத்தாளருடைய பேர் இதெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் இந்த வேள்பாரியை பற்றியும் பேசுகிறாரு. இது வந்து அன்றைக்கி வந்து பார்க்குறப்ப ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்பீச்சாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா அந்த அவருடைய பேச்சை ரசித்தாங்க, கொண்டாடினாங்க. இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவர் ரொம்ப சிம்பிளாக இருக்கிறாரு, தன்னைத்தானே டிஸ்குவாலிஃபை பண்ணிக்கிறாரு, தன் மீது உள்ள பிம்பத்தை தானே பேசுகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நிறையா பாராட்டி பேசிதான். ரஜினிகாந்தனுடைய ஸ்டைலே அதுதான். அப்புறம் போகிற போக்கில் அரசியல் பற்றியும் பேசியிருந்தார். தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியலும் இங்கே பெருசாக வந்து எடுபடாது, இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கிற மாதிரி போகிற போக்கில் அரசியல் செய்திகளும் மேலோட்டமாக பேசியிருந்தார்.
சார், இப்போ இந்த அரசர் பத்தின படத்தை வந்து சங்கர் அவர்கள் வந்து எடுக்க போறதாக செய்திகள் வருது. அது அவர்கிட்ட தான் காப்பிரைட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஏற்கனவே இந்தியன் 2 படங்கள்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை வந்து அவருக்கு கொடுக்கல. அந்த அடிப்படையில இது எந்த மாதிரியான விஷயங்களை அவர் கொண்டு வருவாரு, அது அந்த ஒரு அத்தன்டிகேஷன் அவர் கொடுத்துருவாரா அப்படின்றது?
இல்லை, வேள்பாரி கதை வந்து ஒரு பெரிய கதை. அது வந்து ஒரு குறிஞ்சி நில மன்னனுடைய கதை, வாழ்க்கை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிளை கதைகள் அப்படிங்கிற போது ஒரு பெரிய கதை. அது ஒரு பார்ட்டாக வேள்பாரியை பண்ண முடியாது, 2 பார்ட்டாக பண்ணணும். அது வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே அந்த வேள்பாரி கதையை திரைப்படமாக பண்ணுவதற்காக அதை ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு சங்கர். வச்சு அதை திரைக்கதையாக பண்ணக்கூடிய வேலையை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கார். அதை வந்து படமாக பண்ணுவதற்கான அந்த வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய கனவு படமாக நான் இதை பண்ணணும், ஏற்கனவே எந்திரன் வந்து என்னுடைய கனவு படமாக இருந்துச்சு, பண்ணி முடிச்சிட்டேன், இப்போ இந்த படம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி. இந்த படத்துக்கு யார் தயாரிப்பாளர்? இவ்வளோ பெரிய பொருட்செலவில் சமீபத்தில் 2 பெரிய தோல்வி படங்களை கொடுத்த சங்கரை நம்பி இவ்வளோ படத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கு யார் இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் சமீப காலமாக சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டுருக்கு.
சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நல்ல இயக்குனருங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. சமீபத்தில் அவர் சரியாக 2 படம் சரியாக போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியை எடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் மூவி பண்ணுறப்ப நிறையா டீட்டெயிலிங் தேவைப்படும். அதை பற்றின டீட்டெயில், ஏன்னா பீரியட் படம், அதுக்குண்டான லொக்கேஷன், அதுக்குண்டான டீட்டெயிலிங்லாம் இருக்கும். ஏன்னா அவர் இவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ரொம்ப டீட்டெயிலிங்காக பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண்ணக்கூடியவர் தான்.
பிரம்மாண்டமான ஒரு விஷயம் பண்ணுவாரு.
பிரம்மாண்டத்தை தாண்டி டீட்டெயிலிங் வேண்டும் முதல்ல, அதெல்லாம் பண்ணிடக்கூடிய நபர் தான்.
வேண்டும்.
ஆனால் சமீபத்தில் 2 பெரிய தோல்வி படங்களை கொடுத்ததுக்கு பிறகு இவ்வளவு படம் குறைந்தபட்சம் ஒரு 300-400 கோடி ரூபா வரைக்கும் இந்த படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். யார் வர போகிறா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி. வெறும் பொறுத்திருந்து தான் நான் பார்க்கணும். அதை
ஓகே சார், இதுல ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையும் வைக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சில ட்வீட்டுகள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த வேட்பாரி மன்னன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு தமிழர், ஒரு தமிழ் அரசன் பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழா அதை எடுக்க போறாங்க திரைப்படமா. ஆனா அந்த மேடையில பாத்தீங்கன்னா தமிழர்களே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட். அந்த இடத்துல கோபிநாத் அவர்கள் இருந்தாங்க, சு வெங்கடேசன் அவர்கள், விகடனுடைய ஆசிரியர், இப்படி பல பேர், சங்கர் அவர்கள்லாம் இருந்தாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் போன்றவர்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த மேடை வந்து தமிழர்களே இல்லாத ஒரு மேடை அப்படின்ற மாதிரியான ட்வீட் வந்து நிறைய ஒரு விமர்சனங்களுக்கு உள்ளாகுச்சு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
விமர்சனங்களில் குறிப்பிட்ட ஆட்கள் வந்து யார் தமிழர் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற கருத்துக்களை பார்க்கறது இல்லை, அவங்க சொல்கிற சித்தாந்தத்தை பார்க்கறது இல்லை, அவர்களுடைய திறமையை பார்ப்பதில்லை. இது வந்து ஒரு ஒரு என்ன மனநிலைன்னு நமக்கு ஒன்றும் புரியலை. இப்போ பேசக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் அவன் என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழின்னு பார்த்துக்கிட்டே போனால் எந்த கருத்தையுமே நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றுக்கிற முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டிலுடைய தத்துவங்களை ஏற்றுக்கிறீங்களா, சாக்ரட்டிஸுடைய தத்துவங்களை ஏற்றுக்கிறீங்களா, மார்க்ஸோடைய தத்துவங்களை ஏற்றுக்கிறீங்களா? இப்போ அவங்களாம் நீங்கள் வெளிநாடுகள்னு சொல்லி வெளிநாட்டுக்காரன்னு சொல்லிட்டு அவருடைய சித்தாந்தம்
முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை. நீங்கள் கோபிநாத் ஒரு ஒரு அவர் தமிழர் இல்லைன்றீங்க, வந்து சு வெங்கடேசன் தமிழராக ஏற்றுக்கொண்டு தான் அத்தனை லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு 2வது முறையாக எம்பியாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவரை போய் தமிழர் இல்லை, தமிழுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பை உருவாக்கி ஒரு எழுத்தாளராக நீங்கள் அங்கீகாரம் பெற்று உட்காந்துருக்காரு, அவரே தமிழர் இல்லை. இல்லை எல்லாரையுமே தமிழர் இல்லை அப்படின்னா யார் தமிழர்?
கோபிநாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றவர்.
அதான் சொல்கிறேன். இப்போ அதை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ நமக்கு நாம தான், நாங்கள் தான் தமிழர். இதுவே வந்து பாஜக எப்படி மதத்தை வைத்து ஒரு மனிதனை பிரிக்குதோ, இவர்கள் மொழியை வைத்து பிரிக்கிறாங்க. இதுதான் பார்க்கணும்.
சார், இப்போ தமிழ் படங்கள்ல பொறுத்த வரைக்கும் தமிழ் நடிகைகளுக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்கறது இல்ல. இப்போ ரஞ்சித் அவர்களுடைய படத்துல கூட மாளவிகா மோகனுக்கு தான் வந்து ஒரு ரோல் கொடுத்திருந்தாங்க. எல்லா படங்கள்லயுமே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தமிழ் ரோல்ஸ்ல தமிழ் நடிகைகளை, தமிழ் கதாபாத்திரங்கள் அப்படி இருக்கக்கூடிய இடத்துல கூட வேறு மாநிலத்தினுடைய மொழி நடிகைகளை தான் போடக்கூடிய கட்டாயம் இருக்கே, ஏன் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை ஏன் பார்வைன்னா அந்த கேரக்டருக்கு யார் தேவைப்படுதோ அதான் போடுவாங்க.
ஏன் தமிழ் நடிகைகள் வந்து இல்லையா அப்படின்றது?
இல்லை அதான் சொல்கிறேன். இப்போ நடிகர்களுக்கு மொழி, கலை, கலைக்கு வந்து மொழி, இனம் இதெல்லாம் தேவையில்லை. அவங்க எல்லா மொழியிலும் நடிக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த அப்பா தமிழர், அம்மா மலையாளி, அம்மா மலையாளி, அம்மா தமிழர், அப்பா மலையாளி. ஜெயராம் கேரளாவில் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கார்.
பெரிய நடிகராக இருக்கார். அதுக்கு என்ன சொல்ல முடியும்?
சார், இப்போ அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல.
நடிகர்களாக கலைஞர்களுக்கு வந்து நீங்கள் வந்து சாதி மதத்தை பூசாதீங்க. அவங்க எல்லா மொழியிலும் நடிப்பாங்க. அந்த கதைக்கு தேவைப்பட்டால் மலையாளத்துலேருந்து ஒரு நடிகர் வர போகிறாரு, அந்த கதைக்கு தேவைப்பட்டால் தமிழ்லேருந்து ஒரு தெலுங்கு போக போகிறாரு, அந்த கதைக்கு தேவைப்பட்டால் தமிழ்லேருந்து ஒரு ஹிந்தியில் பண்ண போகிறாரு.
ஆனா இப்ப நீங்க சொல்றது சரிதான் சார். இப்ப கலைஞர்களுக்கு நம்ம சாதியோ மதமோ எதுவும் பூச போறது கிடையாது. ஆனா இப்போ தமிழ்நாட்டுல இருந்து ஒரு முக்கியத்துவம், ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நடிகைகள்னு ஏன் வரல அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ஸ்ரீதேவியே ஹிந்தி இண்டஸ்ட்ரி கொண்டாடிச்சு, ரேகாவை ஹிந்தி இண்டஸ்ட்ரி கொண்டாடிச்சு. அவங்களாம் தமிழர்கள் தானே.
இப்போ சமீப காலங்கள்ல இல்லையே அப்படின்னு
தமிழர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த யாரும் பெருசாக இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதில்லை. பெண்கள் அவங்க வந்து டெக்னீஷியனாக போயிடுறாங்க, நடிக்க வர்றதில்லை, வேறு வேறு துறைகளுக்கு போயிடுறாங்க,
வர்றது இல்லையா? இல்லைன்னா அவங்கள முக்கியத்துவம் கொடுத்து அவங்க காட்டுறது
வர்றதில்லை. அவங்க பெருசாக அவங்க வேறு வேறு துறை, வேற வேறு அடுத்தடுத்த உயரங்களான துறைகளுக்கு போயிடுறாங்க. இப்போ அன்றைக்கி தமிழ்நாடு வேறு வேறு இன்டர்நேஷ்னல் லெவலில் வேறு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வேறு படிக்க போயிடுறாங்க, பெரிய பெரிய அஃபீஷியலாக ஒர்க்குக்கு போயிடுறாங்க.
உயரங்களான துறைன்னா நீங்க என்ன?
அப்படிங்க பெருசாக அவங்க வர்றதில்லை. அவங்க பெருசாக வந்தால் ரொம்ப நாளைக்கு அதை இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்க மாட்டேங்கிறாங்க, வேணான்ட்டு போயிடுறாங்க.
இருக்க மாட்டாங்களா இல்ல அவங்களுக்கான இதுக்கு ஸ்பேஸ் இல்ல அப்படி
ஸ்பேஸ்லாம் இல்லைன்னு சொல்ல, இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நிறையா வேறு வேறு மொழியில் நீங்கள் பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்களே.
இல்ல சார். இப்போ ஒரு ஒரு கதாபாத்திரம் வந்து தமிழ் கதாபாத்திரம் தேவைப்படுதுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு டிரெக்டர் வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளையே வந்து சூஸ் பண்ணலாம் இல்லையா?
அதாவது
ஏன் அப்படி சூஸ் பண்றது இல்ல?
இப்போ நான் ஒரு கதை வச்சுருக்கேன், என் கதைக்கு ஒரு கேரக்டருக்கு இந்த ஒரு இது தேவைப்படுது.
ம். ம்.
நான் வர்றவங்களாம் கூப்பிட்டு நீங்கள் தமிழா தெலுங்கா மலையாளமா கன்னடமான்னு பார்த்துட்டு நான் செலக்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
என் கதைக்கு அந்த முகம் எப்படி தேவைப்படுது, என் கதைக்கு அவங்க கரெக்டாக இருப்பாங்களா, என் கதைக்கு அந்த கேரக்டருக்கு இந்த முகம் சரியாக இருக்குமா, அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு தான் அப்புறம் அவங்க என்ன மொழி எந்த ஊருக்காரவன்னு கேட்பாங்க. அவன் வந்தவொடனே நீங்கள் வந்து தமிழா நீங்கள் உள்ளே வாங்க, நீங்கள் தெலுங்கா அந்த பக்கம் போங்க, மலையாளமா அதான கேள்வியாக இருக்குது.
கண்டிப்பா அப்படி செய்ய போறது இல்ல சார். இப்ப டப்பிங்லாம் வந்துட்டு வேற ஒரு தமிழ் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள தான் வந்து டப்பிங் கூப்பிடுறாங்க. அதுக்கு தமிழ் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினே போடலாமே, அவங்களே அவங்க வாய்ஸ் கொடுக்க போறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்.
நிறைய பண்ணுறாங்களே, தமிழ் தெரிஞ்ச ஆட்களும் பண்ணுறாங்க. த்ரிஷா தமிழர் தான், 25 வருஷம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க tamil cinema வில்.
ம்.
அவங்க யார் ஒதுக்குனா?
ம்.
இன்றைக்கி வரைக்கும் த்ரிஷா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். எத்தனையோ தமிழ் நடிகர்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ எல்லா நடிகர்களும் கலந்து தான் இருப்பாங்க, தமிழ் நடிகர்கள் கலந்து தான் இருப்பாங்க.
இல்ல சார், இப்போ நான் இந்த இதை வந்து என்னுடைய ஒரு பார்வையா நான் முன்வைக்கல.
வேற்றும்
ஆனா சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்வையா கேட்கிறேன்.
வைக்கிற எல்லாரும் கலந்து தானே இருக்கிறாங்க.
ஏன் வந்து இதை வந்து அப்போ நீங்க த்ரிஷா போன்றவர்கள் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, முன்னணியில இருக்கிறாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ஒரு சமூக பின்னணியில இருக்கக்கூடியவர்கள் தான் வராங்க, தமிழர்களாக இருந்தாலுமே மற்றவங்களை ஏன் வந்து வாய்ப்புகள் கொடுக்கல அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்புறாங்க.
வாய்ப்புகள் கொடுக்கணும் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
நிறைய தமிழ் நடிகர்கள் நல்ல நடிகர் இருக்கிறாங்க, நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
உச்ச நட்சத்திரத்துக்கு சில பேர் வர்றாங்க, சில பேர் கேரக்டர் ரோல் பண்ணுறாங்க, சில பேர் சின்ன சின்ன ரோல் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சீரியல்லாம் பெரும்பாலும் தமிழர்கள் தான் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் பேசக்கூடிய நடிகர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து எல்லாம் கலந்து தான் இருக்கிறாங்க. ஒருத்தரை புறக்கணிக்கிறாங்க, ஒருத்தரை வந்து தமிழ் பேசுகிறன்றதால
தமிழர்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்றது முற்றிலும் பொய்யான ஒரு விஷயம் தானே?
அது தவறான தகவல் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கிறாங்க. தமிழ் தெரிஞ்சவங்களும் நடிக்கிறாங்க, தமிழ் தெரியாதவங்களும் நடிக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் இருக்காங்க.
ம்.
அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மற்ற மொழியில் அவங்க புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? ஜெயராம் வந்து தமிழ்நாட்டில் கேரளாவில் பெரிய நடிகராக இருக்கிறாரு, பல்வேறு மொழிகளில் நடிக்கிறாங்க. அப்புறம் எல்லாத்தையும் வந்து புறக்கணிக்க முடியுமா?
ம்.
திறமை உள்ளவர்கள் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கிறாங்க, எந்த மொழியில் வேணாலும். எங்கள் இப்போ கர்நாடகத்தை சேர்ந்தவர் பிரகாஷ் ராஜ், அவர் ஹிந்தி படமும் பண்ணுறாரு, தெலுங்கு படமும் பண்ணுறாரு, தமிழ் படமும் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வந்து கர்நாடகத்தை சேர்ந்தவர்னு ஹிந்தியில் வந்து அவரை புறக்கணிக்கிறாங்களா? ஸ்ரீதேவியை புறக்கணிக்கிறாங்களா? ரேகாவை புறக்கணிக்கிறாங்களா? எத்தனையோ பேர் நடிக்கிறாங்கல்ல. அப்போ மொழி, அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ நடிகர்கள் தமிழ்நாட்டில் நடிக்கிறாங்க, வேறு மொழிகளையும் நடிக்கிறாங்க.
நடிகைகள் அப்படின்றதான் முக்கியத்துவமா அதுல பார்க்க, நடிகர்களுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுல எந்த
சரி, அதே கேட்டானே, இந்த ரெண்டு நடிகர் உதாரணம் சொல்லிட்டேன். பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாங்க ஹிந்தியில், ரேகாவும் ஸ்ரீதேவியும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அப்போ வட இந்தியர்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்களா? அப்போ இந்த நடிகர்களுக்கு கலைஞர்களுக்கு மொழி, அந்த சாயம், மதம், இந்த சாயம் பூசவே கூடாது. அது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், உங்களுடைய பார்வையிலிருந்து நிறைய அரசியல் பின்னணியில கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் வச்சீங்க. கூலி படத்தை பற்றியும் ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.